ஐயா வணக்கம். இப்போ இந்த பாரம்பரிய நெல்கள் மதிப்பு கூட்டி பண்ணி விற்கணும்னு சொன்னீங்க, விற்பனை பண்ணணும்னு சொன்னேன். அந்த விற்பனை பண்ணுறதால என்னென்ன அரிசிகளோட நன்மைகள் தெரியும் இல்லையா? அந்த நன்மை பற்றி தான் சொல்ல போகிறேன். இந்த மாப்பிள்ளை சம்பா அரிசி, இந்த மாப்பிள்ளை சம்பா ஆண்மை தன்மை கொண்ட அரிசி. இது வந்து பார்த்தீங்கன்னா 7 அடி 8 அடி வரை வரக்கூடிய அரிசி. 6 மாதம் விலை கொண்டு நெல். இது ஒரு நல்ல மகசூலை தரக்கூடிய மருத்துவ குணங்கள் நிறைஞ்சது மாப்பிள்ளை சம்பாவுக்கு ஆண்மை தன்மை. அந்த காலத்தில் மாப்பிள்ளை குண்டு தூக்குவாங்க. அந்த மாதிரி மாப்பிள்ளை சம்பா அரிசி சாப்பிடுறது மாப்பிள்ளை குண்டு வலுவான ஆண்மை தன்மை அரிசி. இது மாப்பிள்ளை சம்பா உண்டான அரிசி. அருதாங்குறை முழங்கால் வலி, கை கால் மூட்டு வலிக்கு, ஜாயிண்ட் பெயினுக்கு எல்லாத்துக்கும் உதவக்கூடிய அரிசி அருதாங்குறை அரிசி. பூங்கார் பெண்களுக்கான சுகப்பிரசத்துக்கான உண்டான அரிசி பூங்கார் அரிசி. காட்டியான மலச்சிக்கலை போகக்கூடிய அரிசி காட்டியானம். இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு அரிசியும் மருத்துவ குணம் நிறைஞ்சிருக்கு. அதனால தான் உங்களுக்கு வந்து நான் மகசூலை வந்து எப்படி கூட்டணுங்கிறத நான் சொல்லித்தரேன் உங்களுக்கு. அது மாதிரி பண்ணிக்காங்க. இது வந்து மலச்சிக்கலை போகக்கூடிய காட்டியான அரிசி. கருங்குருவை நல்ல ஒரு அற்புதமான மருத்துவ குணம் நிறைந்த அரிசிகள். இது ஒரு மருத்துவ குணம் ஆராய்ச்சிட்டு இருக்கோம். நல்ல ஒரு சிறப்பான மருத்துவ குணம் எதுன்னா கருங்குருவை. அது வந்து கருப்பு கவுனி கேன்சரை குணப்படுத்தக்கூடிய அரிசி. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா நம்முடைய உடம்புல இருக்கக்கூடிய வெயிட்டு நல்லா குறைக்கக்கூடிய, குண்டாகிறவங்க எல்லாம் குறைக்கக்கூடிய அரிசி. நார்ச்சத்து அதிகமாக உள்ள அரிசி கருப்பு கவுனி. இதில் சொல்ல போனால் மருத்துவ குணங்கள் நிறைஞ்சு இருக்கக்கூடிய கருப்பு கவுனி அரிசி சொல்லிக்கிட்டே போகலாம். அந்த மாதிரி ஒரு இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா தோலை எடுத்து அதனுடைய பத்தி அந்த இருக்கக்கூடிய கலர் அப்படியே மாறாமல் கொடுக்கக்கூடிய அரிசி தான் இது எல்லாமே. இந்த இயந்திரத்து மூலியமாக அப்படியே வந்து அந்த 7 ஒரு அரிசி 7 தோல் இருக்கும். அந்த 7 தோலும் போகாம கொடுக்கக்கூடிய அரிசி தான் எல்லாத்தையும் பாருங்க. அந்த அரிசியுடைய தோலை வந்து அப்படியே எடுத்துட்டு தோலை உரிச்சு எடுக்கக்கூடிய அரிசி ரைஸ் மில் தான் அது பார்த்தீங்களா. அடுத்து பார்த்தீங்கன்னா பாலிசி. அதுலேயே வந்து லைட்டாக வந்து மேலே இருக்கிற அரிசியை எடுத்துட்டு வெள்ளை அரிசிங்களா இது ஆத்திரக்கச்சேரி பிபி சுகரை குறைக்கக்கூடிய அரிசி. அதாவது சுகரை வந்து நம்மகிட்ட சர்க்கரை நோய் அதிகமாக இருக்கிறவங்க வந்து சாப்பிடக்கூடிய அரிசி. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இதுதான் வெள்ளை அரிசி சாப்பிடக்கூடியது. லைட்டாக இந்த பாலிசி எடுத்து பாலிசி போட்டு லைட்டாக மேலே இருக்கிற தவிட்டை மட்டும் எடுத்து கொடுப்போம். ஒரு தோலுக்கு 7 தோல் இருக்கும். அந்த 7 தோலில் மேலே இருக்கிற தவிட்டை மட்டும் எடுத்துடுவோம். மீதி இருக்கிற அதாவது கண்டென்ஸ் 4 எல்லாமே ஃபைபர் கண்டென்ஸ் அப்படியே இருக்கக்கூடியது தான் இந்த அரிசி. தங்க சம்பா பல்வலிக்கு சிறந்த அரிசி. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நெல்லையும் மருத்துவ குணம் நிறைஞ்சிருக்கு. அது மாதிரி உங்களுக்கு ஏதாவது அரிசிகளோ மற்ற நெல் விதைகளோ ஏதாவது தேவைன்னா எங்களை அணுகுங்கள். எங்கள் நம்பர் செல் நம்பர் தருகிறேன். 790 417 4597. நன்றி.